மேஷ ராசி நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் எப்போதுமே எதிர்நீச்சல் போட்டு யார் மனதில் என்ன இருக்குன்னு சொல்லக்கூடிய மனநிலையில் உள்ளவங்க தான் நீங்கள். எப்போதுமே என்ன செய்யணும் அப்படின்னு அதை யோசிக்காமல் செய்ய மாட்டீங்க, யோசித்து தான் செய்வீங்க. இப்போ செய்யக்கூடிய எந்த விஷயமும் 2024 நமக்கு சில விஷயம் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா 2025 உங்களுக்கு நல்ல விஷயம் கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் 2024 கிடைக்காதது நினச்சி நீங்கள் கஷ்டப்பட்டது போதும். 2025 உங்களுக்கு தான். நீங்கள் இந்த செம்மசனி ஓடிக்கிட்டு இருக்க, நம்ம எப்படி வாழ்க்கையில் முன்னேற போகிறோம், சில விஷயம் நமக்கு இதுவரைக்கும் கை கூடலையே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா அது சனீஸ்வரனுடைய பார்வை இருக்கிறதுனால தான் உங்களுக்கு சில விஷயம் கிடைக்காம இது வரைக்கும் நடந்திருக்கலாம். நீங்கள் திருச்செந்தூர் முருகனை போய் வணங்கிட்டு வாங்க. அந்த சனீஸ்வரனுடைய பார்வை படிப்படியாக குறைஞ்சி உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த சனீஸ்வரனுடைய பார்வையை அப்படி படிப்படியாக குறைக்கக்கூடிய தன்மை முருகப்பெருமான் ஒருவருக்கே உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு சில விஷயம் இதுவரைக்கும் நான் வீடு வாங்கிடணும் அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக 2025 வீடு வாங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வீடு கெட்டிக்கிட்டு இருக்கோம், அந்த வீடுக்கு வேலை முடிக்கவே முடிய மாட்டுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் திருச்செந்தூர் போய் வணங்கிட்டு வாங்க. வரம் பார்த்துட்டு இருக்கீங்க, வரமே அமையலை, பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் திருச்செந்தூரில் போய் கடலை நீராடிட்டு நீங்கள் 3 முறை கிரிவலம் மாதிரி நம்ம முருகப்பெருமானை வெளி மாட வீதி சுற்றி வணங்கி அந்த முருகன் பெருமான் சன்னதியில் வணங்கி விழுந்துட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா திருச்செந்தூரில் போய் இப்போ இருக்கக்கூடிய ஜனங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால உள்ளே எங்கே போக அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். வெளி பிரகாரத்தில் நீங்கள் வணங்கிட்டு வந்தாலும் அந்த முருகப்பெருமானுடைய கருணை உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே திருச்செந்தூரில் போய் கும்பிட்டுட்டு வந்தாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மேஷ ராசி நேயர்கள் இதை மறக்காமல் செய்யுங்க. எதுக்காண்டி சொல்கிறேன் அப்படின்னா அங்கே சூரசம்காரம் முருகப்பெருமான் நடத்திக்கிட்டே இருக்கார். நமக்கு தீவினை அனைத்துமே நீக்கி கொடுப்பார் முருகப்பெருமான். உங்களுக்கு துன்பங்கள் எத்தனையோ இருந்தாலும் அனைத்துமே நீங்கி உங்களுக்கு 2025 உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை நழுவ விடாமல் செய்யுங்க. மேஷ ராசி நேயர்களுக்கு அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் கைகூட அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த 2025 உங்களுக்கு நல்ல பலன் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல பலன் தந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.